யாருக்காக அணுஉலை யாருக்காக? இந்த அணுஉலை நாச அணுஉலை தமிழ் இனத்தையே அழிக்கும் அணுஉலை யாருக்காக? சிங்களனே போ போ, தமிழனே வா வா. மரணம் என்னும் தூது வந்தது, அது அணுஉலையின் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது அணுஉலையின் வடிவில் வந்தது. சொர்க்கமாக அவர் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக அணுஉலை யாருக்காக? மக்கள் அணு உலையை பார்த்தது, அது கண்ணில் நீரை வரவழைத்தது. தமிழ் தாய் காட்டும் அன்பு என்பது நம்மை வீரனாக வாழ வைத்தது. யாருக்காக அணு உலையை அவன் அமைத்தது, நம் நிம்மதியை சீர்குலைத்தது. உறவைத்தானே நாம் நினைத்தது, நம் தமிழினமே ஒன்று சேர்ந்தது. எழுதுங்கள் கல்லறையில் நாராயணசாமி இரக்கமில்லாதவன் என்று, போடுங்கள் அவன் கல்லறையில் மன்மோகன் சிங் பைத்தியக்காரன் என்று. மக்கள் அணு உலையை பார்த்தது, அது கண்ணில் நீரை வரவழைத்தது. தமிழ் தாய் காட்டும் அன்பு என்பது நம்மை வீரனாக வாழ வைத்தது. யாருக்காக? தமிழ் மண்ணில் இருந்து சொந்தம் வந்தது, ரஷ்யாவில் இருந்து நஞ்சு வந்தது. தமிழ் மண்ணில் இருந்து சொந்தம் வந்தது, ரஷ்யாவில் இருந்து நஞ்சு வந்தது. வெளிநாட்டில் இருந்து ஆட்டுகின்றவன் தினம் ஓடுகின்ற தேசமும் இது. யாருக்காக அணுஉலை யாருக்காக? இந்த அணுஉலை நாச அணுஉலை தமிழ் இனத்தையே அழிக்கும் அணுஉலை யாருக்காக? மன்மோகன் சிங்க பொம்மை நீயடா, சீரியலும் தமிழன் நாங்கடா. மன்மோகன் சிங்க பொம்மை நீயடா, சீரியலும் தமிழன் நாங்கடா.
தில்லிருந்தா வந்து வாரடா, தில்லிருந்தா வந்து வாரடா, உன் சமாதியே இங்குதானடா. யாருக்காக அணுஉலை, யாருக்காக இந்த அணுஉலை, நாச அணுஉலை, தமிழ் இனத்தையே அழிக்கும் அணுஉலை யாருக்காக? வெளிநாட்டிற்காக.